வணக்கங்கள். இன்றைய பதிவு ஞாயிறு. உங்களுடைய கருத்துக்கள் இங்கு எதிர் செய்திகளின் கருத்துக்கள், இங்கு பதிவிட்ட காணொளிகள் சார்ந்த விஷயங்களையும் நீங்கள் இங்கே பேசலாம். நான் பனியன் அணிந்திருப்பது ஒரு ஜெலன்ஸ்கியை ஆதரிப்பதாகவா தான். அதற்காக நான் ரஷ்யாவுக்கு எதிரியானவன் அல்ல. விவசாயியாக பிறப்பதே சிறந்தது என்று நம் முன்னோர்கள் விளக்கி கூறி இருக்கின்றார்கள். அதிலும் உக்ரைன் மக்கள் சிறந்த ஒன்றை தர வேண்டும் என்பதற்காகவே விவசாயத்தில் தொழில்நுட்பத்தை அதிகமாக வளர்த்தவர்கள் என்பதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். அதை அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். நான்கைந்து தலைமுறைகள் ஆண்களை இழந்து, மொத்தமாக ஆண்களை இழந்து இழந்தும் குடிமாறாமல் தன் அடையாளங்களை மாற்றிக்கொள்ளாமல் பொறுமையுடன் மண் சார்ந்து வாழ்கின்ற அந்த மக்கள் நம் தமிழ் பண்பாடை அவ்வாறே அது பிரதிபலிப்பதாக இருப்பது என்பது வரலாறுகளின் தகவல்களாகத்தான் இருக்கின்றன. நான் எதுவும் பெரிதுபடுத்தி பேசவில்லை. ரஷ்யாவும் உக்ரைனிய மக்களும் இன சகோதரர்கள். சில சில மாற்றங்களோடு அவர்கள் இருப்பார்கள். ஜெலன்ஸ்கி அந்த விவசாய மக்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்று தற்போதும் பிரார்த்தனைகளுடன் இதை தொடர்கின்றேன். இது என்னுடைய கருத்து. இருவர் வந்திருக்கின்றீர்கள், உங்களுடைய கருத்துக்கள் பதிவு செய்யலாம். வாய்ப்புள்ளது என்றே நினைக்கின்றேன். நான்கு. ஓகே. அடுத்த ஒரு விஷயம், இந்த வாரத்தில் நடந்த தகவல்கள். ரிசியூம் என்று வந்தது, ஆனால் தகவல்கள் இங்கு அந்த நேரம் சரியாக சென்று கொண்டிருக்கின்றது. அனைவரும் சென்று விட்டார்கள் என்று நினைக்கின்றேன். ஓகே. முதலில் நான் தந்த தகவல் உக்ரைனுடைய சிறப்புகளை சொன்னேன். அதன் பின்பு விவசாயம் சார்ந்த சில தகவல்களை பேசியிருக்கின்றேன். இஸ்ரே இஸ்ரேலானது இரத்தம் சிவப்பணுக்களை உருவாக்குவதாக, அதை அலுவலகத்தில் உருவாக்குவதாக அவைகள் அவர்கள் சொல்லிக்கொண்டு இந்தியாவினுடைய ஒரு கம்பெனியோடு இருப்பதாகவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல் வந்திருக்கின்றன. ஆனால் இது எட்டு வருடத்திற்கு முன்பே அமெரிக்காவில் அதை செயல்படுத்தப்பட்டு அது சில பின்விளைவுகளை தந்திருக்கின்றன. எவ்வாறென்றால், நாம் வயிற்றில் ஹெச்சிஎல் உற்பத்தியாகின்றது, அது நாம் உடலை அழிப்பதில்லை. அதே சமயத்தில் வெளியிலே உருவாக்கப்பட்ட அதே ஹெச்சிஎல், அதே கான்சன்ட்ரேஷன், அதே இதாக இருந்தாலும் அதன் குணம் மாறுகின்றது. ஏனென்றால் அதை சார்ந்து ஆய்வுகள் சென்று கொண்டிருக்கும் பொழுதுதான் நம்முடைய இந்து கலாச்சாரத்தின் சார்ந்த வேதங்களினுடைய ஒளிகளை சார்ந்தும் ஒளி அமைப்போடு நாம் வாழ்கின்ற முறையையும் அந்த நுட்பத்தை அவர்கள் அறிந்தார்கள். அவைகளை இப்பொழுது அவர்கள் அவர்களுடைய குணமாக ஆயுதத்தில் அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். நாம் அதில் மெதுவாக மூல அறிவாற்றல் நம்மிடம் இருக்கின்ற பொழுதும் அதை நாம் பயன்படுத்தாமல் மெதுவாக சென்று கொண்டிருக்கின்றோம். நாம் சமஸ்கிருதத்தில் வேதத்தை எவ்வாறு படிப்போம் என்பதை one two one two two three three four என்ற ஒரு கணக்கின்படி, அதே போன்று பைட் டேட்டாஸ் என்ற விஷயங்கள் எல்லாம் அதில் சார்ந்துதான் எடுத்து விட்டதாக முதல் ஆய்வறிக்கைகள் அவ்வாறு தான் இருக்கின்றன. திருப்பதி தேவஸ்தானம் ஒரு பத்து பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்பாக அந்த என்கிரிப்ட் எவ்வாறு வேதத்தினுடைய விஷயங்களில் இருந்து இவைகள் மாறுகின்றன என்ற ஒரு தகவல் பதிவுகளை அவர் தந்திருக்கின்றார்கள். சமஸ்கிருதம் வகுப்புகளும் அப்பொழுது நடந்த இதுவரை அதே ஒரு மூன்று நான்கு நிமிடங்களுக்கு ஓடிவிட்டன. ஆனாலும் இப்பொழுதுதான் மூன்று பதினொன்றாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. எதை யார் மாற்றினார்கள் என்று தெரியவில்லை. இருந்தாலும் பதிவது ராமராஜ், Tamil book review, வீட்டு மருத்துவம் மற்றும் ஹிந்து ஆன்மீகம் தகவல்கள். இதில் முதலில் நான் குறிப்பிட்டிருந்தேன் என்னவென்றால், இந்த மாதிரி டிஷர்ட் போடுவது என்பது ஜெலன்ஸ்கியை ஆதரிக்கும் எண்ணத்தோடு மட்டும், அதே சமயத்தில் உக்ரைன் என்பது அதனுடைய விவசாயம் சார்ந்தும் அதனுடைய வாழ்வியல் பண்பை சார்ந்தும் நான் இங்கே தகவல்களை சொல்லியிருந்தேன். அதன் அடுத்ததாக இஸ்ரேல் சார்ந்த தகவல்கள், அதாவது உறுதிப்படுத்தப்படாத சில தகவல்கள் வந்துள்ளன. அது என்னவென்றால், இரத்த சிவப்பணுக்களை அவர்கள் பயன்படுத்துவதாக, ஆய்வகத்தில் உருவாக்கி பயன்படுத்துவதாகவும், அதை சார்ந்து நாம் இந்தியா நிறுவனத்தோடு புரிந்துணர்வு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல் வந்திருந்தன. ஆனால் இது எட்டு ஒன்பது வருடங்களுக்கு முன்பாகவே நாம் அமெரிக்கா ஆய்வகத்தில் அவ்வாறு மற்றும் ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்பாக நாம் சதை கொழுப்பு இறைச்சி இறைச்சியை உருவாக்கக்கூடிய தகவல்களும் வந்திருக்கின்றன. ஆனால் அவ்வாறு ஆய்வகத்தில் உருவாக்கப்படுகின்ற எல்லா விஷயங்களும் நாம் வயிற்றில் ஹெச்சிஎல் உருவாகின்றது நாம் செரிமானத்திற்காக. ஆனால் வெளியிலிருந்து அந்த ஹெச்சிஎலை நாம் செலுத்தினால் நம் உடலை அது பாதித்து விடுகின்றது. ஆனால் உடலில் உருவாகின்ற ஹெச்சிஎல் நம்மை பாதிப்பதில்லை. அதே போல் நாம் சமையல் சோடா, சமையல் உப்பு என்று பயன்படுத்துகின்றோம் அல்லவா, அது யுத்த காலங்களில் மலைகளில் ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு இலையை நாம் முறைப்படி செய்கின்ற பொழுது அந்த சமையல் சோடா கிடைக்கின்றது. ஆனால் செயற்கையாக செய்கின்ற சமையல் சோடா அதன் குணத்தை அவ்வாறு தருவதில்லை. ஒரே நாளில் நாம் உடம்புகள் சேர்ந்து விடக்கூடிய மூலிகைகளிலும் மற்ற சில விஷயங்களிலும் அந்த உப்புக்கள் அதே போல் பதமாக அவர்கள் சொன்ன முறைப்படி ப முறையாக வைத்து கொண்டு நாம் பயன்படுத்தினால் உடல் ஆரோ ஆரோக்கியமும் இளமையும் நமக்கு இருப்பதையும் அவைகள் தந்து இருக்கின்றன. இதை நாம் ஏடுகளில், பழைய ஏடுகளில் அந்த தகவல்கள் இருக்கின்றன என்பதையும் இங்கு நான் பதிவு செய்கின்றேன். ஒருவர் பார்க்கிறார், இருவர் லைக் செய்திருக்கின்றார், இரண்டு பேர் வந்திருக்கின்றார்கள். இந்த தகவல்கள் ரெக்கார்ட் ஆகும் என்று நினைக்கின்றேன். ரெக்கார்டுக்கு ரெக்கார்டாக இருக்கின்றது. ஆம், மேலும் உங்களுடைய கருத்துக்கள் இங்கு வந்ததாக தெரியவில்லை. உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கின்றேன். தகவல்கள் பரிமாற்றத்திற்கு உங்களுடைய செய்திகளை நீங்கள் வணக்கங்கள். தான் தெரிகின்றது. எனவே அவர்கள் பெயரை சொல்ல முடியவில்லை. இருவருக்கும் நன்றிகள். இப்பொழுது எவரும் இல்லை. அடுத்த தகவல்கள் நாம் நாம் இதை பற்றி இங்கு நான் சில விஷயங்களை தரவிருக்க இருக்கின்றேன். அண்ணா யூனிவர்சிட்டியும் அதை சார்ந்த தீர்ப்பும், பெண் நீதிபதி தீர்ப்பை சரியாக தந்திருக்கின்றார். அவருக்கு சிறந்த வாழ்த்துக்கள். இருவருக்கும் வாதிட்ட வக்கீல்கள் அறம் சார்ந்து இருக்க வேண்டும் என்ற முனைப்போடு இருந்ததற்காகவும் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். வேறு சில விஷயங்கள் அதில் கவனிக்கப்பட வேண்டியது இருக்கின்றது. ஒன்று, இருவரும் அந்த இடத்திற்கு ஏன் சென்றார்கள் என்ற தகவலை நாம் பார்க்கின்ற பொழுது, அவர் உணவு தருபவர் என்ற ஒரு பதிவை நாம் இங்கே பார்க்க வேண்டியிருக்கின்றது. இவர்கள் படிப்பவர்கள், அது படிக்கின்ற இடமாக இருக்கவில்லை என்பதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கின்றது. அங்கு சிறந்த லைப்ரரி இருக்கின்றது. அமர்ந்து படிக்கின்ற மரம் சோலைகள் இருக்கின்றன அண்ணா யூனிவர்சிட்டிக்குள். அவர்கள் தங்கியிருக்கின்ற அந்த விடுதி, அங்கேயும் படிப்பதற்கான எல்லா தகவல்களும் இருக்கின்றன. சரி, இங்கு அவர்கள் ஆண் மண் நண்பரோடு வந்தார் என்ற தகவல் இருந்தது. ஆனால் முதல் தகவலாக நாம் அறிந்தது. ஆனால் நீதி கொடுத்த தீர்ப்பில் வலுக்கட்டாயமாக அழைத்துச் சென்று என்ற ஒரு வார்த்தை இருந்த காரணத்தினால் அவைகள் நீதியின் பார்வையில் அவ்வாறு இல்லை என்பதும், அதே சமயத்தில் அந்த பெண்ணின் சார்ந்த முன்னாள் வாழ்க்கை, அவர்கள் பள்ளியில் படிக்கின்ற பொழுதும் அவர்கள் கல்லூரியில் படிக்கின்ற பொழுதும் அவர்கள் குடும்பம் சார்ந்த சூழல்களும் அனைத்தும் ஒரு சிறந்த பெண்மணிக்கு உரியதாகவே என்பதை அந்த தீர்ப்பின் விஷயங்கள் பதிவிருக்கின்றன. நாம் நீதிபதியின் வார்த்தைகளை அவ்வாறு ஏற்றுக்கொள்வோம். இவரின் பக்கம் அவ்வாறு பதிவுகள் இல்லை. ஆனாலும் அவைகளில் குறை இருப்பதைப் போல் சில விஷயங்களை அவர்கள் கவனித்திருக்கின்றார்கள் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது.
மேலும் இந்த தீர்ப்பு பெண்மையை சார்ந்ததா அல்லது பெண்ணை சார்ந்ததா, அவர்கள் பாலியல் குற்றங்களாக நாம் சட்டத்தை கொடுக்கின்ற அனைத்து சட்டங்களையும் வாசித்து இதற்கு பதிமூன்றை முதல் சொன்னார்கள், அடுத்து பதினொன்றை இறுதி செய்தார்கள். அவைகள் எந்தெந்த சூழ்நிலையில், எந்தெந்த இடங்களில், எந்தெந்த நேரங்களில் பயன்படுத்துகின்றன என்பதை நாம் கவனிக்கப்பட வேண்டியது இருக்கின்றது. இதில் ஆண் சமுதாயம் எவ்வாறு இதை கவனிக்கப்பட வேண்டும்? பெண்களுடைய வாழ்வி இந்தியாவில் பெண்களுடைய வாழ்வியல் எவ்வாறு உள்ளது, ஆண்களின் வாழ்வியல் எவ்வாறு உள்ளது, இந்த சட்டங்கள் எவ்வாறு அவர்களுக்கு புரிதலோடு இருக்கின்றன என்பதை நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. வணக்கம் ஐயா ஸ்ரீராம். வணக்கம் சார். பாய் என்று ஒருவர் தந்திருக்கின்றார். நன்றி ஐயா. உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய கேள்விகள் தரலாம். நான் இங்கு மூன்று விதமான கருத்துக்களை இங்கு தந்திருக்கின்றேன். ஒன்று உக்ரைன் சார்ந்த தகவல்கள், இஸ்ரேல் சார்ந்த தகவல்கள், நம் தமிழ் மாநிலத்தில் சேர்ந்த அரசியல் தீர்ப்பு, நீதியின் தீர்ப்பு, அண்ணா யூனிவர்சிட்டி சார்ந்த நீதியின் தீர்ப்பை கொடுத்திருக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்கள் சொன்னால் நான் அதை தெளிவுபடுத்துவதற்கு தயாராக இருக்கின்றேன். இப்பொழுது தொடர்கின்றேன். அந்த மனிதன் அவருடைய வாழ்வியல் பற்றிய தவறான முன்னெடுப்புகள் அவர்கள் பார்த்ததாக இருந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். தீர்ப்பிக்கும் நிலையில் இருந்திருக்கும். நீதியின் சட்டங்கள் நாம் சோர்வடைவதில்லை. மூன்று பெண் நீதிபதிகள் இதன் பின்னால் இருந்து பார்த்திருக்கின்றார்கள் என்றால் அந்த பெண்ணின் சார்ந்த விஷயங்களில் அவர்கள் ஏமாற்றியதாகவோ அவர்களுடைய பின்புலத்தின் அந்த பெண் சார்ந்த அவர்கள் பெண்ணை மதித்தார்களா என்ற ஒரு ஐயங்களை அவர்கள் தீர்த்திருப்பார்கள் என்றே நாம் இங்கு எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. ஏனென்றால் பல ஆண் நண்பர்களோடு என்பதை அவர்கள் உறுதிப்படுத்துகின்ற அந்த சேட்டிங் சம்திங் அவைகளும் நாம் கவனிக்க வேண்டியது இருக்கின்றது. பள்ளி, அவர்கள் எவ்வாறு பள்ளியில் படித்தார்கள் என்பது என்ன என்ன சொல்வார்கள், உறுதிப்படுத்தப்படாத தெளிவில்லாத சாதா குடும்பத்து பெண்களையும் அவர்கள் அந்த பெண் சார்ந்த வாழ்க்கை அவர்கள் தீர்ப்பு சரியானது என்று என்பதை போல் அந்த பெண் வாழ்ந்து காட்ட வேண்டிய ஒரு அவசியமும் இருக்கின்றது. சூழல்கள் என்பன செயல்பாடுகள் என்பனவும் மிகவும் கவனிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. ஆயிரம் குற்றவாளிகள். வணக்கங்கள். ரீகனெக்ட் சில தாமதங்கள் ஆகின்றன சில தாமதங்கள் ஆகின்றன. ஐயா, மற்ற நாடுகள் ஏன் இவ்வளவு வளர்ச்சி வாய்ந்ததாக இருக்கின்றது என்று உங்களுக்கு தெரியுமா? இதற்கு நாம் சுதந்திரம் அடைகின்ற பொழுது ஒரு சிறிய செடி வளர்வதாகவும், ஏழையாக விவசாய இருந்து தொழில்துறை மற்றும் நகர அமைப்புகள் என்று மாறி மாறி நாம் வளர்ந்து கொண்டிருப்பதாகவும் காட்டுவார்கள். இன்றைய வளர்ச்சி என்பது கூட நாம் இந்தியாவிற்கு ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை என்று பசுமை புரட்சி மாற்றங்கள் என்று நாம் சட்டங்களை இயற்றி நாடாளுமன்றத்தின் மூலமாகவும், முன்பிருந்த காமராஜர், இந்திரா காந்தி மூலமாக வளர்ச்சியை நாம் பார்த்தோம். நமது விட்டு கொடுக்கும் தன்மையை நேரு அவர்கள் மூலமாக பார்த்தோம். அவர்கள் எதிர்காலத்தை மிகவும் நேசித்தவர்களாக இருந்து அந்த காரணத்தினால் அந்த குறைகள் நடந்தன. இப்பொழுது மன் கி பாத் என்ற விஷயத்தில் அவர்கள் பேசிக்கொண்டிருந்தாலும், டிஜிட்டல் இந்தியா என்று அவர்கள் பேசினாலும், அதில் எந்த அளவுக்கு அவர்கள் முன்னேற்றம் தந்திருக்கின்றார்கள் என்று நாம் பார்க்க வேண்டியிருக்கின்றது. அமெரிக்கா வளர்ச்சியை அடையவில்லை, வளர்ச்சியை உறுதி செய்திருக்கின்றது. எவ்வாறென்றால், அவருடைய ஒவ்வொரு அமெரிக்கனுடைய தகவல்களும் மையப்பகுதியில் அவை மாற்றப்படாத, அதாவது அதில் மாற்ற முடியாத ஒரு தகவல்கள் அனைத்தும் சேமிக்கப்பட்டிருக்கும். நாம் அந்த ஒன்றை தவிர அனைத்தையும் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆதார் கார்டு எடுக்கின்றோம், இதை எடுக்கின்றோம், அதை எடுக்கின்றோம். ஆனால் மைய தகவல் என்று இதுவரை உறுதிப்படுத்திக் கொள்ளவில்லை யாருடைய. ஆனால் ஒன்றை அவர்கள் உறுதி செய்திருக்கின்றார்கள். அதையும் எந்த ஒரு மாநிலமும் சிரத்தை எடுத்து செய்யவில்லை. என்னவென்றால், படிப்பு சார்ந்த தகவல்களை ஒரு பேங்காக அதை நினைவுபடுத்தி கொள்ளலாம், பதிவு செய்து கொள்ளலாம் என்கின்ற பொழுது அவர்கள் வேலை வாய்ப்புகளுக்கும் அவர்கள் இந்தியாவில் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை சரியானதாக அவர்கள் புரிந்து கொள்வதற்காகவும் இருக்கின்றன. ஏனென்றால் பெரும்பாலான பள்ளிகளில் கேமராக்கள் வந்திருக்கின்றன. ஒரு உயர்ந்த பதவிக்கு ஒருவர் எடுக்க வேண்டும் என்றால் அவர் சிறு வயதிலிருந்து எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்பதை அந்த கேமராக்கள் மூலமாகவும் அவருடைய குணங்களின் மூலமாகவும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றோம். அதையே நாம் இங்கு செய்ய வேண்டியுள்ளது. ஆனால் நாம் உணவு சார்ந்த விஷயத்தில் முதலில் தந்திருக்கின்றோம், காலை உணவு என்று. அதே சமயத்தில் இன்னொரு ஒரு விஷயத்தையும் இதில் இம்ப்ளிமெண்ட் செய்து விடலாம். நாம் கைகளில் கொரோனா சமயங்களில் எவ்வளவு ஆக்சிஜன், எவ்வளவு இதய துடிப்பு, உடல் எவ்வாறு இருக்கின்றது என்பதை பார்ப்போம் அல்லவா? அவைகளை ஒரு முந்நூறு ரூபாய்க்கு எடுத்து கொடுத்து விடலாம். அதனுடைய பார்ட்ஸை எல்லாம் சீப்பாக வாங்கி க கல்லூரிகளில் இருக்கின்ற இன்ஜினியரிங் கல்லூரியில் இருக்கின்ற மாணவர்களுக்கு டெஸ்ட் லேபுகளில் கொடுத்து விட்டால் ஒருவர் பத்து இருபது என்று அந்த லேபில் அவர்கள் அதை உருவாக்குவதற்கு, அதை வெல்டிங் வைத்து அது சம்திங் அது கனெக்ஷன் மேக்கிங் செய்வதற்கு அந்த மூலப்பொருட்கள் அந்த சில பார்ட்ஸ்களை கொடுத்து விட்டால் அவர்கள் செய்து தந்து விடுவார்கள். அதை அவர்களை வைத்தே விருப்ப பார்வையாளராக கல்லூரி முடிக்கின்ற வரை அவர்கள் வாழ்நாளில் ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ தந்து அந்த பொருட்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை கூட தந்திருக்கலாம். கேமராக்களை கூட வைத்திரு வைத்துக் கொள்ளலாம். சைனாவில் இப்பொழுதும் எந்த கேமரா will எந்த விதமான தொழில்நுட்பத்தை வைத்திருக்கின்றார் என்பது எவருக்கும் தெரியாது. நாம் நடந்து கொண்டிருந்தால் நமது வெயிட்டு, நாம் என்ன சாப்பிட்டு இருக்கின்றோம், எந்த மாதிரியான உடல்நிலை, வெப்பநிலை, இரத்த ஓட்டம், நம்முடைய உடல் எந்த பகுதி குறைப்பட்டதாக உள்ளது என்று முதற்கொண்டும் கேமரா மூலமாகவே அதை செய்யக்கூடிய செயல்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் அதை நாம் ஒயின் ஷாப்பில் வைத்துள்ளோம். ஒயின் ஷாப்பில் கேமரா வைத்தே ஆக வேண்டும் என்று இருக்கின்றது. இப்பொழுது காவல் அதிகாரிகள் எல்லாம் இருக்கின்றார்கள் அல்லவா? அவர்கள் காவல் நிலையத்தில் இருப்பார்கள். சில நான் ஒரு ஐந்து வருடம் பத்து வருடம் கழித்து அவர்கள் இதுக்கு மாறிவிடுவார்கள். எதுக்கு? டிராஃபிக்கு. அதுக்கப்புறம் அவர்கள் இருக்கின்ற டிபார்ட்மெண்ட்டுகள் அவர்கள் மாறிக்கொண்டே இருப்பார்கள். ஒரே இடத்தில் வைத்துக் கொள்ளக்கூடாது. அதே போல் மருத்துவம் சார்ந்த விஷயங்களிலும் அங்கு ஒரு நர்ஸு, மனம் மனம் சார்ந்த மருத்துவர்கள் அவர்களையும் இங்கு அங்கு வருகின்றவர்களுக்கு கண்காணிப்பதோ அல்லது அவர்களுக்கு இலவசமாக இந்த செய்திகளை தருவதோ, அவர்கள் நடந்து சென்றாலே அது அந்த கேமராவில் அந்த வந்த நபர் யார் என்று குறித்து அது ரெக்கார்டை தந்துவிடும். அந்த ரெக்கார்டை அவர்கள் வணக்கங்கள். ரீகனெக்டிங் என்று வந்து கொண்டிருக்கின்றது. அது வந்து கொண்டிருக்கின்றது. அது தொழில்நுட்ப பிரச்சனையாக இருந்தால் பரவாயில்லை. சத்தங்களை மாற்றி இருந்தால் அது சில கவனிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. அதில் ஏதாவது குற்றம் செய்து நல்லவர்கள் பக்கத்தில் சென்று கருணாநிதி, ஜெயலலிதா போல் சிறந்த ஆளுமைகள் காணாமல் சென்று விடக்கூடிய விஷயங்களும் இதில் இருக்கின்றன என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நான் மற்ற நாடுகள் ஏன் இவ்வளவு வளர்ச்சியாக இருக்கின்றது என்பதை கூறவில்லை. நாடுகள் ஏன் இவ்வளவு வளர்ச்சியாக இருக்கின்றது என்பதை கூறவில்லை. அவர்கள் வளர்ச்சிக்கான அவர்கள் வளர்ச்சிக்கான வணக்கங்கள். உங்களுக்கான பதிலாக அமெரிக்கா சார்ந்து இவ்வாறு தகவல் நினைவகத்தை வைத்திருக்கின்றார்கள். மெயின் ஸ்டோரேஜ் என்பதையும் மெயின் தகவல் உள்ளடக்கம் தரவுகளுடைய அது மிகவும் பாதுகாக்கப்பட்டதாக இருக்கின்றது. அதே போல் இந்தியாவும் செய்ய வேண்டும். அதுவும் சுயசார்புடன் சுய செயலிகள் வைத்து அதற்கான தனியாக. ஏனென்றால் நாம் எந்த நாட்டிற்கும் அவர்கள் சாஃப்ட்வேர் சம்பந்தமான தொழில்நுட்பம் சம்பந்தமான நாம் பதிவு செய்கின்ற அந்த செயலிகளை சார்ந்த உரிமைகள் எந்த நாடும் பெறவில்லை. இந்தியா ராஜீவ்காந்தி அவர்களால் பெறப்பட்டது. அதனால்தான் மற்ற நாடுகள், அமெரிக்கா போன்ற மற்ற நாடுகள் எல்லாம் எளிமையாக அந்த அதை உபயோகப்ப இந்தியாவில் உபயோகப்படுத்தி கொள்ளலாம் என்று தானே வந்தார்கள். அதனால் இந்தியாவில் அவர்கள் ஓப்பன் செய்தார்களே தவிர மற்றபடி எதுவும் இல்லை. அவர்கள் சம்பளம் கொடுப்பதற்கு கூட அவர்கள் தயாராக இல்லை. அவைகளை தங்களுக்கு உரியதாக ஆக்கிக் கொள்வதற்கு இத்தனை வருடங்கள் அதை உபயோகப்படுத்தி கொண்டிருந்தால் அது அவர்களுக்குரியதாகிவிடும் என்ற சில விஷயங்களையும் அவர்கள் மனதில் வைத்து தான் இங்கு எம்என்சி கம்பெனிகள் உருவாக்கப்பட்டன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி ஐந்து என்று நினைக்கின்றேன். என்ஆர்ஐகளாக இருக்கின்றவர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். இந்தியாவை வள வலிமைப்படுத்த வேண்டும் என்று தனி கட்சியெல்லாம் ஆரம்பித்தார்கள். அவர்களோடு நான் உரையாடி இருக்கின்றேன். அவர்கள் எண்ணம் சரியானது. ஆனால் அன்றைய சூழ்நிலையில் எது தேவை என்பதும் ரெண்டாயிரத்தி ஐந்து காலம் எடுத்துக்கொள்ளுங்களேன். ஒரு எட்டு ஒரு மூன்று வருடங்கள் கழித்தன நடந்தன, நான்கில் என்ன நடந்தது என்ற விஷயங்களை நாம் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டியிருக்கின்றது. சொல்வது சிலருக்கு புரியும் என்றே நம்புகின்றேன். எனவே அவர்களை அவ்வாறே சரி என்று, ஏனென்றால் எல்லாத்தையும் ஐயப்பாடுடன் கவனிக்க வேண்டிய சூழ்நிலைகளில் அன்று இருந்தோம். அந்த அவர்கள் சிறந்தவர்கள். என்ஆர்ஐ அந்த அந்த இந்திய குடிகள், தமிழர்கள் சிலர், குஜராத்திகள், மகாராஷ்டிராவை சார்ந்தவர்கள் அனைவரும் ஒரு கட்சியை உருவாக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டும் நடந்து கொண்டும் இருந்தார்கள். என்ன நடந்தது என்று தெரியவில்லை எனக்கு. ஆனால் அதில் இரண்டு மூன்று சந்திப்புகளை எனக்கு அவர்கள் வாய்ப்பை தந்தார்கள். நான் அவர்களுடன் பேசியிருக்கின்றேன். அப்பொழுதுதான் கண் கன்வெர்ஸ் என்றக்கூடிய இடத்தில் எம்என்சி பிபிஓ எவ்வாறு வேலை செய்ய வேண்டும், அமெரிக்கா ஸ்லாங்ஸ் எவ்வாறு என்பதையெல்லாம் நான் கற்றுக்கொண்டேன். டி நகரில் இருக்கின்ற ஒரு விஷயங்களில். ஓகே, நாம் மேற்கத்திய நாடுகளை சார்ந்து வளர்ச்சி என்று நாம் தெரிந்து கொள்வதாக இருந்தால் ஜெர்மானியர்கள், போலாந்து, இதே உக்ரைன், இந்த மூன்றும் மூன்று பேரும் உழைப்பை சார்ந்த விஷயங்களை, ஒரு தொழிலாளியின் விஷயங்களை எவ்வாறு கவனிக்கப்படுகின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. அதேபோல் தொழில்நுட்பம் சார்ந்த செலவீடுகளில் இங்கிலாந்து, பிரான்ஸ் மற்றும் தென் ஆப்பிரிக்கா நாடுகளில் ஆப்பிரிக்கா நாடுகளில் கண்டங்களில் இருக்கின்ற சில நாடுகளும் தொழில்நுட்பத்தை எவ்வாறு கவனிக்கின்றன என்பதை நாம் கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. சிறந்த ஒரு அது எதிர்பார்க்க முடியாத ஒரு சிந்தனையாக கூட சில இடங்களில் இருக்கின்றன. ஆனால் அவைகள் அந்த நாட்டை விட்டு வெளியில் அதை வெளியில் கொண்டு வருவதில்லை. உதாரணத்துக்கு கொள்வோமே, நாம் இங்கெல்லாம் என்ன செய்தோம்? கொரோனா வந்த பிறகு மாஸ்க்கு முகமூடி எடுத்தோம். அந்த மா அந்த முகமூடி இவ்வளவு இவ்வளவு வித்தியாசங்கள் எல்லாம் நாம் பார்த்தோம். இவ்வளவு குறைபாடுகள், காற்றை வைக்கப்பதற்கு எத்தனையோ ஒரு ஒரு முந்நூறு நானூறு வித்தியாசமான மாஸ்க்குகளை நாம் பயன்படுத்தி உருவாக்கி பார்த்தோம். ஆனால் அமெரிக்கா, தென்னாப்பிரிக்காவில் பேப்பர் பேப்பர் இருக்கின்றது அல்லவா, நாம் படிக்கின்ற பேப்பர், சுத்தமான வெள்ளை பேப்பர், எழுதுகின்ற வெள்ளை பேப்பரை எடுத்து அதை மாஸ்காக வைத்து சென்றால் கொரோனா பாதிக்காது. அது மி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஒரு பாதுகாப்பு கவசம். இந்த சிந்தனை இதை போன்று சின்ன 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 விஷயங்களில் ரொட்டேஷன், இப்பொழுது அதிக வேகமாக செல்கின்ற விமானங்களுடைய அந்த வேகத்தை எளிதிப்படுத்தக்கூடிய சில தொழில்நுட்பங்கள் அவர்கள் இயல்பாகவே அவர்களை சார்ந்த இடங்களில் அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். விவசாயங்களில், என்ன சொல்வதென்றால் சுரங்கங்களில். வணக்கங்கள். நாம் நம் தேசமானது ஏற்படுகின்றது. என்னவென்றால், பாகிஸ்தானை நாம் சிந்தூர் ஆபரேஷன் முறைப்படி நீதியை தெளிவுபடுத்துவதற்காக இந்த மக்கள் சென்றார்களா, இல்லை அரசியல் மாற்றங்களுக்காக சென்றார்களா என்ற ஐயங்களும் இப்போ ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. மற்ற தேசங்களையும் மற்ற தேசங்களில் எல்லாம் அவர்களுடைய அரசியல் நகர்வுகள் வேறு மாதிரியாக நமக்கு தெரியப்படுத்திக் கொண்டிருக்கின்றன என்பதை நாம் மறுக்க முடியாது.